இந்த ஐந்து கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல், நாளை மறுமை நாளில் அல்லாஹ் கேட்கக்கூடிய இந்த ஐந்து கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் நம்மால் நகர முடியாது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். முதலாவது கேள்வி, அன் உம்ரிஹி ஃபீமா அஃப்னாஹு, நான் உங்களுக்கு கொடுத்த அந்த வயதை, வாழ்க்கை எவ்வளில் செலவு செய்தீர்கள்? நல்ல விஷயத்திற்காக செலவு செய்தீர்களா அல்லது பாவத்திற்காக செலவு செய்தீர்களா? உங்களுடைய வயதை, உங்களுடைய வாழ்க்கை எவ்வளில் செலவு செய்தீர்கள் என்பதாக முதலாவது கேள்வி கேட்பான். இரண்டாவதாக, வான் ஷபாபிஹி ஃபீமா அப்லாஹு, நான் உங்களுக்கு கொடுத்த வாலிபத்தை எவ்வளில் செலவு செய்தீர்கள்? ரொம்ப முக்கியமான கேள்வி. அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறானே வாலிபம், இந்த வாலிபத்தை நீங்கள் எவ்வாறு செலவு செய்தீர்கள் என்பதாக கேட்பான். மூன்றாவதாக, அன் மாலிஹி மின் ஐன இக்தசபஹு, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பணத்தை எவ்வளில் சம்பாதித்தீர்கள் என்பதாக கேட்பான். ஹலாலான முறையில் சம்பாதிச்சிங்களா இல்லை ஹராமான முறையில் சம்பாதிச்சிங்களா? இந்த கேள்விக்கு பதில் சொல்லணும். நான்காவதாக அல்லாஹ் கேட்பான், ஒஃபீமா அன்ஃபகஹு, சம்பாதித்த அந்த பணத்தை எந்த வழியில் செலவு செய்தீர்கள்? அதாவது பணம் வரும் பொழுதும் ஹலாலாக வரணும், செலவு செய்யும் பொழுதும் ஹலாலான வழியிலே தான் நம்ம செலவு செய்ய வேண்டும். அதுதான் அல்லாஹ் கேட்பான், நீங்கள் எவ்வழியில் பணத்தை சம்பாதித்தீர்கள், மீண்டும் அந்த பணத்தை எவ்வழியில் செலவு செய்தீர்கள் என்பதான் கேட்பான். ஐந்தாவதாக, வான் இல்மிஹி மாதா அமில ஃபீஹி, நீங்கள் கற்ற கல்வியின் பிரகாரம் அமல் செய்தீர்களா இல்லையா என்பதாக அல்லாஹ் கேட்பான். இந்த ஹதீஸ் திர்மிதி ஷெரீஃபிலே பதிவாக இருக்கிறது, ரியாது சாலிஹீனில் பதிவாக இருக்கிறது. எனவே இந்த ஐந்து கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் நாம் மஹ்ஷர் மைதானத்திலே நம்முடைய காலை நகர்த்த முடியாது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.